இன்னும் இரண்டு மாதத்திற்குள் தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி மீண்டும் உச்சத்தை அடையும் வகையில் திட்டங்கள் உருவாக்கப்பட்டுள்ளதாக தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் P T R Palanivel Thiagarajan சட்டசபையில் உரையாற்றியுள்ளார். இது தொடர்பாக மானிய கோரிக்கையின் போது உறுப்பினர்களின் கேள்விக்கு பதிலளித்த அவர், தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி நிறுவனத்தில் எழுபது லட்சம் இணைப்புகள் செயல்பாட்டில் இருந்ததாக தெரிவித்தார். கேபிள் டிவி துறை பெரிய மாற்றத்திற்கு உள்ளான போது அனலாக் சிக்னலுக்கு பதிலாக டிஜிட்டல் சிக்னல் இருக்க வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டதாக கூறினார். அப்போதிருந்த அதிமுக அரசு வெறும் முப்பத்து ஆறு லட்சம் செட் ஆப் பாக்ஸ் மட்டுமே வழங்கியதால் எழுபது லட்சம் இணைப்புகள் பாதியாக குறைந்துவிட்டதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். அதிமுக ஆட்சி மாற்றத்தின் போது தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி இருநூறு கோடி ரூபாய் திவாலான நிறுவனமாக இருந்ததாக அவர் சுட்டிக்காட்டினார். கேபிள் ஆபரேட்டர்கள் பலர் மற்றும் தொலைக்காட்சி நிறுவனங்களுக்கு பல கோடி ரூபாய் பணம் தர வேண்டியிருந்ததால் அதை படிப்படியாக சீரமைத்து நிர்வாக குளறுபடிகள் திருத்தப்பட்டுள்ளதாக P T R Palanivel Thiagarajan தெரிவித்தார். இன்னும் இரண்டு மாதத்திற்குள் அனைத்து ஹெச்டி பாக்ஸ் கொண்டு வருவதற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அதற்கான அடிப்படை கட்டமைப்பு செய்து தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி நிறுவனம் மீண்டும் உச்சத்தை நோக்கி பயணிக்கும் வகையில் திட்டம் வகுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். மேலும் அரசு கேபிள் டிவி நிறுவனம் மூலம் குறைந்த வகையில் ஹெச்டி செட் ஆப் பாக்ஸ் வழங்கப்படும் என்றும் அமைச்சர் P T R Palanivel Thiagarajan தெரிவித்தார்.